டேஸ்ட்டும் சரி ருசியும் சரி வேறு லெவலுங்க. பேக்கரி கூட தத்துருங்க, பேக்கரி தாண்டி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதை பாருங்களேங்க, பஞ்சு பஞ்சாக இருக்குது பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப நாளைக்கு வீடியோ போடுறேன். இன்றைக்கி பஞ்சு கேக்கு எல்லாரும் கடையில் பேக்கரியில் போய் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க, வீட்டில் செய்யலாம். ரொம்ப சுலபமான மெத்தடு தான். மூணே பொருளை வச்சு நம்ம செஞ்சிடலாம். நம்ம பேக்கரியில் உள்ள பஞ்சு கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதை தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானுக்கு கிளிக் பண்ணி ஹாலில் போடுங்க. Instagram page Instagram Facebook page follow பண்ணாமல் இருந்தீங்க மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. வாங்க மக்களே பார்க்கலாம். இந்த பஞ்சு கேக்கு என்னன்னாக்கா ஒன்றரை கிளாஸ் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதே கிளாஸ் அளவுக்கு முக்கால் கிளாஸ் ஆயிலு, ஜீனி பவுட்ரு அரைச்சி வச்சுருக்கேன் முக்கால் கிளாஸு, மூணு முட்டை, baking powder, soda, vanilla essence வாடைக்காண்டி மூணு, இது நாலு தான் பொருள். வேறு ஒன்றும் இல்லை. இல்லை மாதிரி நம்மள்ட்ட வந்து அந்த மாதிரி அடுப்பு இல்லையே அப்படிலாம் ஃபீல் பண்ண வேணாம். நம்ம கேஸ் அடுப்புலேயே பண்ணலாம். அது நம்ம வீட்டில் ஓவன் இல்லை அதனால் கேக்கு செய்ய முடியாதுங்கிற ஃபீலிங் வேணாம் யாருக்குமே. நம்ம வீட்டில் கனமான சட்டி இருந்தால் போதும், அதை வச்சு கேக் செய்யலாம். அது எப்படி செய்யலாம்னு காட்ட போகிறேன். இப்போ முட்டை உடச்சி போட்டுருவோம். முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. அதில் ஆயில் முக்கால் கிளாஸ் ஆயில் எடுத்தோம்னா அந்த ஆயிலும் உள்ள ஊற்றிடுவோம். ஜீனி பவுட்ரு அரைச்சது முக்கால் கிளாஸு. எல்லாம் ஒரே கிளாஸ் அளவு தான் எடுக்கணும். மைதா மாவு மட்டும் இந்த கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் எடுத்துங்க மைதா மாவு. வாங்க மூணுத்தையும் அரைச்சிருவோம் மிக்சியில். ரொம்ப போட்டு அரைக்கக்கூடாது, ஏன்னா ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா அப்போ வந்து டேஸ்ட் நல்லா இருக்கலாம் போயிடும். அதனால் மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் பார்த்து அரைங்க. கூலிங் ரூமு கூலிங் டெம்பரேச்சரில் வச்சு அரைங்க. ரொம்ப ஹீட்டுக்கு எடுத்து வச்சு அரைச்சிடாதீங்க, ரொம்ப இதாகிடும். இப்போ அரைச்சி வந்ததை இதில் ஊற்றிடுவோம். இந்த அளவுக்கு இருக்கணும். முட்டை, ஆயிலு, சர்க்கரை பவுட்ரு அதை வச்சு தான் அரைச்சிருக்கோம். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வாங்க இந்த மைதா மாவு ஒன்றரை கிளாஸ் எடுத்திருக்கேன். இப்போ மைதா மாவு போட்டாச்சு. நல்லா கலக்கிக்குங்க, கை போடாமல் கலக்கணும் நல்லா. அப்படி கொஞ்சம் உங்களுக்கு கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் லைட்டாக பால் சேர்த்துக்குங்க. பால் இல்லை தண்ணி லைட்டாக சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா தண்ணி சேர்க்க வேணாம். இந்த அளவுக்கு நல்லா கலக்குங்க. லைட்டாக தண்ணி, ரொம்ப கொடுக்கக்கூடாது, சும்மா லைட்டாக.
நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மாவு வந்து எப்பவுமே மைதா மாவு போட்ட பிறகு மாவு வந்து கெட்டி கெட்டி வந்துடக்கூடாது. அப்போ கேக் வந்து ஒரு இது இல்லாமல் போயிடும். ஆளு இந்த அளவுக்கு இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு வரணும். இந்த அளவுக்கு வந்தாக்கா பதம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு நம்ம வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்குவோம் கேக்கோட டேஸ்ட்டுக்காண்டி. சும்மா ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் கொடுத்துங்க. ரொம்ப கொடுத்துடாதீங்க, அப்போ ரொம்ப இதாகிடும். வெண்ணிலா எசன்ஸ் கொடுத்த பிறகு பேக்கிங் கேக்குக்குள்ளே பேக்கிங் பவுட்ரு இது அதே அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ ரெடி ஆகிட்டு இது ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வைப்போம். இப்போ அடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் சட்டி எடுத்துக்கங்க. ஒரு கிண்ணம் ஒரு சட்டி எடுத்துக்கங்க. அதில் வந்து டால்டா டால்டாவை இந்த சட்டி ஃபுல்லாக தடவணும். இந்த அளவுக்கு சட்டியில் டால்டாவை ஊற்றிக்கிங்க தடவிக்கு நல்லா. ஏன்னா கேக்கு மாவு ஊற்றும் போது கேக்கு ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி டால்டா போட்டாகுது. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் பார்க்கறதுக்கு. கேக்கு வந்து அடி பிடிக்காம சட்டியில் ஒட்டாமல் கிளியராக வரும். இந்த அளவுக்கு கனமான சட்டி எடுத்துக்கங்க. அடுப்பை பற்ற வச்சிருவோம். கனமான சட்டி. அப்படி கனமான சட்டி இல்லைனாக்கா கொஞ்சம் மண் சட்டி உள்ள மண் போட்டு வைங்க, இல்லைன்னா உப்பு போட்டு வைங்க. கனமான சட்டியை வச்சு மூடி போட்டு வச்சிருங்க. கொஞ்சம் சட்டி சூடாகட்டும். அப்பதான் நம்ம ஓவனில் இருக்கிற ஹீட்டு அந்த சட்டிக்கு வரும். அப்போ கேக் வந்து கரெக்டான பதத்துக்கு வரதுக்கு நல்லா இருக்கும். அதனால காலி சட்டியை இப்போ கொஞ்சம் ஹீட் பண்ணிக்குவோம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. சட்டி சூடானாக்கா மாவு அதில் வச்சிடலாம். இப்போ சட்டி வச்சு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. சட்டி ரொம்ப உள்ள ஹீட் அதிகமாகிருச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னாக்கா நம்ம வெறும் சட்டிங்கிறால இங்கே பாருங்க, வெறும் சட்டிங்கிறால அப்படியே வச்சாக்கா அடி பிடிச்சிரும். அதனால இந்த மாதிரி உங்களோட கம்பியோ இல்லை வேற ஏதாச்சும் இருந்துச்சுனாக்கா ஒரு கிண்ணம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அடியில் வச்சிருங்க. வச்சு விட்டு இந்த கேக்கு மாவையில் ஊற்றிடுவோம். வாங்க, அதே மாதிரி சட்டி ஃபுல்லாக மாவு ஊற்றிடக்கூடாது. மாவு அதிகமாக இருக்கு சட்டி ஃபுல்லாக ஊற்றி வச்சிருவோம், கிண்ணம் வளையிற அளவுக்கு ஊற்றிடுவோம் வச்சிருவோம், ஊற்றக்கூடாது. ஏன்னா கேக்கு சட்டிக்கு முக்கால் சட்டி இல்லை அரை சட்டி கீழே தான் இருக்கணும் எப்பயுமே மாவு ஊற்றுனாக்க. ஏண்டாக்க கேக்கு வேக வேக கேக் வந்து அதிகமாக பெருசாகும், சனத்தில் வெளியாகி வேஸ்ட்டாக போயிடும் கேக்கு. ஆனால் அந்த அந்த வேலையை மட்டும் செய்யாதீங்க. அரை இதுக்கு வச்சுக்கோங்க. எந்த கிண்ணியில் ஊற்றினோ அதுக்கு அரை அளவுக்கு கரெக்டாக கணக்கு பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க உள்ளதுக்கு வச்சுருவோம். பிஸ்மில்லா வச்சு மூடி போட்டுருவோம். இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் கழிச்சு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தாக்க கேக் வந்து வேற லெவலில் ரெடியா இருக்கும். மக்களே இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கேக் எந்த அளவுக்கு வந்துருக்குன்னு தெரியல, செக் பண்ணி பார்ப்போம். நல்லா கேக் உப்பி இருக்கு. இந்த மாதிரி கத்தி ஒன்று எடுத்துங்க. இந்த கத்தி எடுத்து கேக்குல இப்படி சென்டர்ல கொடுத்து பாருங்க. இப்படி ஒட்டாம வரணும் கத்தியில. அப்படி ஒட்டாம இருந்தா கேக்கு நல்லா வேக்காடாயிருச்சுன்னு அர்த்தம், நல்லா பதமா இருந்திருக்குன்னு அர்த்தம். இங்க பாருங்க, நாலு பக்கம் குத்தி பாருங்க, எங்கேயாச்சும் மாவு ஒட்டுதான் அந்த கத்தியில. அது ஒட்டாம இருந்தா கரெக்டா ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இந்த ஹீட்லயே ஒரு பத்து நிமிஷம் அப்படி இருக்கட்டும். வெளிநாட்டுல இருக்கிறதுனால எனக்கு வந்து இருபத்தி அஞ்சு செகண்ட்ல எனக்கு முடிஞ்சிச்சு. அது இந்தியாவில செய்யற மாதிரி இருந்தாக்க கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா இங்குள்ள அடுப்புக்கும் அங்குள்ள அடுப்புக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. இங்க கேஸ் எல்லாம் ஸ்பீடா இருக்கும், அங்க ஸ்பீடு கம்மியா தான் இருக்கும். அதில் ஒரு முப்பது இல்லைன்னா நாற்பது செகண்ட் வரைக்கும் நீங்க இது பண்ணிக்கிங்க. மெயினா வேக்காடு பாத்துக்கங்க. கத்தி எடுத்து குத்தி பாருங்க. மாவா இருந்ததுன்னா ஒன்றும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போட்டு வைங்க. அப்படியே கத்தி ஒட்டலன்னா நீங்க பத்து ஆஃப் பண்ணி அந்த ஹீட்லயே ஒரு பத்து நிமிஷம் வைங்க. கரெக்டா பத்துக்கு வந்துடும். மக்களே இப்போ கேக் ரெடி ஆயிடுச்சு. லைட்டா ஓரத்தை கத்தி விட்டு இது பண்ணிக்கோங்க. இந்த பாருங்க, அழகா வந்துருச்சு பாருங்க கேக்கு. சட்டியில ஒண்ணுமே ஒட்டல கேக்கு வந்து அந்த அளவுக்கு ரொம்ப இதாயிருச்சு. கட் பண்ணிடுவோம். இந்த பாருங்க, நல்லா பஞ்சு மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, பார்க்க அவ்வளோ பஞ்சு இருக்கு பாருங்க. அவ்வளோ சாஃப்டா வந்துருச்சு நம்ம கேக்கு. டேஸ்ட்டும் சரி ருசியும் சரி வேற லெவலுங்க. பேக்கரி கூட தத்துருங்க, பேக்கரி தாண்டி அவ்வளோ டேஸ்டாக இருக்குது. இங்கே பாருங்களேங்க, பஞ்சு பஞ்சாக இருக்குது பாருங்க.
நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது.
வேற லெவலு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஹாலில் போடுங்க. அதுமாதிரி நம்ம Instagram page, Facebook page follow பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய் பாய் மக்களே.